தூரின்கிற ஒரு நகரத்துல சென்ட் ஜான் த பேப்டிஸ்ட் சர்ச்சில் இந்த துணி இப்பவும் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்குது. எப்படி காட்சிக்கு வச்சிருக்காங்கன்னா, இந்த துணியோட நீளம் வந்து 14 அடி, 4 அடி அகலம். ஏன் 14 அடினா, இயேசுவோடைய இல்ல உயரம் வந்து 6.4, அவருடைய ஹைட்டு வந்து 6.4. இறந்ததுக்கு அப்புறமா என்ன ஆகும்னா உடம்பு நீளமாகவும் அகலமாகவும் செய்யுங்கிறதுனால நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 7 அடிக்கு மேல இருக்கிறார். நான் இப்போ ஒரு 4 அடியில இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இவர் இருக்கிறது 7 அடி. அதனாலதான் இந்த உருவம் இந்த உயரம் தெரியுதுன்னு சொல்றோம் நம்ம. ஏன்னா இறந்ததுக்கு அப்புறமா உடம்பு இவ்வளவு பெருசா ஆகுதுன்னு, அதனாலதான் 7 அடியில இருக்குது முதல் காரணம். ரெண்டாவது, யூதர்களை அடக்கம் பண்றதோட முறைகள் எப்படின்னா, துணியை கொண்டாந்து சுத்தி வச்சு முகத்தை துணியை வச்சு மூடி தான் பண்ணணும். ஆனா இயேசுவை அடக்கம் பண்ணும்போது அதுக்கான நேரங்கள் கிடையாது. ஏன்னா அடுத்த நாள் ஓய்வு நாளா இருந்ததுனால 3 மணிக்கு இறந்துட்டாரு, 4 மணிக்கு மேல ஓய்வு நாள் தொடங்கிரும். ஓய்வு நாள் தொடங்கிடுச்சுன்னா இறந்தவங்களை உடம்ப தொடங்கவோ தொடவோ கல்லறைக்குள்ள போகவோ செய்யக்கூடாது. அதனால பிலாத்துக்கிட்ட போய் அரிமத்தியா ஒரு சூசை என்ன பண்றாருன்னா, அடக்கிறதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு வந்தவர் என்ன பண்றாரு, இதுதான் கல்லறையோட நுழைவாயில்னா என்ன பண்ணிருப்பாங்கன்னா, இந்த துணியை நீங்க பாக்குறதுக்காக தான் மேடு பண்ணி வச்சிருக்கோம். ஆனா சாதாரணமா எப்படின்னா இப்படி விரிச்சு வச்சிருக்காங்க. இப்படி நீளமா இருக்கிற அந்த துணியில கால் பகுதி இங்க, தலைப்பகுதி இங்க வச்சுட்டு இந்த துணியை மேல இருந்து இப்படி மூடி வச்சிடுறாங்க. இப்படி மூடி வச்சதுக்கு அப்புறமா அது வரைக்கும் உங்களுக்கு பைபிள்ல விஷயம் இருக்குது. இது எங்க வச்சிருந்தாங்க அப்படின்னா, அரிமத்தியா ஒரு சூசை அவருடைய கல்லறையில அடக்கம் பண்ணாங்க. இந்த துணியோட பேர் மசது துணின்னு சொல்றாங்க. ஏன் மசது துணின்னு சொன்னா, இஸ்ரேல் பாலஸ்தீனம் இருக்க அந்த இடத்துல மசதுன்னு ஒரு பட்டணம் இருக்குது. அவங்களுடைய மிக முக்கியமான தொழிலே வந்து துணி நெய்யறது தான். அந்த துணி வந்து ரொம்ப காஸ்ட்லியான துணி, அது சாதாரண ஒரு ஏழையால வாங்க முடியாது. இன்னொரு விஷயம், இந்த படத்துல பாத்தீங்கன்னா உடம்புல துணியே இல்லாம இருக்கிறது தான் பார்க்க முடியும். இந்த துணிக்கு மேல, இந்த உடம்பே இல்லாத துணி மேலதான் அந்த துணியை போத்தி வச்சிருந்தாங்க. அப்போ அவர் அந்த துணி எங்கிருந்து வந்துச்சுன்னு கேக்குறாங்க. அந்த துணி அரிமத்தியா ஒரு சூசை தனக்காக வாங்கி வச்சிருந்த துணியை தான் குருவா நினைச்சவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதனாலதான் அவர் சொல்றாரு, அவரை தனியா போய் பார்த்த நிக்கோதேமும் இவரும் இருட்டுல போய் அவரை பார்த்துட்டு வந்தாங்கன்னு சொல்லும் போது அவர் மேல நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் சிலுவையில அறையப்பட்ட ஒருத்தருடைய உடம்ப அடக்கம் பண்ண மாட்டாங்க, கொண்டு போய் வீசிடணும். இவரு பிலாத்துட்ட போய் கேட்டதுனாலையும் பிலாத்து இவர் தப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுனால மட்டும்தான் இவர் என்ன பண்றாங்க, கல்லறையில அடக்கம் பண்றதுக்காக பர்மிஷன் கொடுக்குறாங்க. இது வரைக்கும் சொன்னதுனால இந்த துணி பெரிய ஃபேமஸ்லாம் ஆகல. ஆனா இங்க நீங்க பாக்குற இந்த போட்டோ தான் ஃபேமஸ் ஆகிறதுக்கு காரணம். 50 வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே இந்த துணி வந்து காட்சி வைக்கப்படும். 50 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தூரின் நகர்ல இந்த துணி இப்பயும் 50 வருஷத்துக்கு ஒரு முறை மக்கள் பார்வைக்காக வைக்கிறாங்க. அப்படி வைக்கும் போது செக்குந்தோப்பையாங்கிற ஒரு போட்டோகிராஃபர் என்ன பண்ணாரு, அந்த போட்டோ எடுக்கிறாரு. அப்ப போட்டோ எடுக்கிற அந்த பழக்கம் இருக்கு பாத்தீங்களா, போட்டோ வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல நெகட்டிவ் ரோல்ல தான் எடுப்பாங்க. நெகட்டிவ் ரோலை எடுத்ததுக்கு அப்புறம் அந்த நெகட்டிவ் ரோல்ல தெரிகிற படங்கள் இப்படி இவ்வளவு அழகா தெளிவா தெரியுது. அப்ப ஒரு முறை கிடையாது, அவர் எத்தனை முறை போட்டோ எடுத்தாலும் அந்த உருவம் இப்படித்தான் தெரிய ஆரம்பிக்குது. அப்ப அவர் என்ன புரிஞ்சுக்கிறாருன்னா, இந்த துணி நெகட்டிவாகவும் அந்த நெகட்டிவ் ரோல் வந்து பாசிட்டிவாகவும் தெரியுது. அதான் முதல் ஆச்சரியம். ரெண்டாவது, நீங்க துணியை பார்த்துட்டு வந்திருந்தீங்கன்னா அந்த துணி என்ன இருக்குன்னா பதிஞ்சிருக்கும், அதாவது உங்க கண்ணுக்கு தெரியாது.
நீங்க கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா தான் அந்த தலை, முகம், அந்த கை அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமே தவிர, ஆனா எக்ஸ்போஸ் ஆகி இருக்காது. அது சிங்கிள் டைமென்ஷன்ல இருக்குது. ஆனா இந்த போட்டோ எடுத்தாங்க இல்லையா, இந்த படம் பாத்தீங்கன்னா முகம் உங்களுக்கு வெளியே ப்ரொஜெக்ட் ஆகி தெரியும். இது 3D டைமென்ஷன்ல இருக்குது. இது யாரும் செய்யலாம் கிடையாது. எப்படி இப்ப செய்யற மாதிரி 7D 8D 10Dன்னு சொல்றாங்களே, அது மாதிரி இப்ப இது யாரும் செஞ்சது கிடையாது. போட்டோ எடுக்கும் போது அந்த போட்டோ எக்ஸ்போஸ் ஆகி கிடைச்சதுனால 33 அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது இயேசுவோட துணி கிடையாது, இயேசுவை மூடினது கிடையாதுன்னு அதை மறுக்கிறதுக்காக 30 வருஷங்கள் போராடுறாங்க. அதுக்கு ஒரு சென்டர் ஆரம்பிக்கிறாங்க. அந்த சென்டர் பேர் ஸ்டவுட் ஆஃப் தூரின் சென்டர்னு பேர். இதெல்லாம் வச்சு சொல்றதுனால இந்த துணி இல்ல, இது உண்மையாலுமே துணி தானாங்கிறதுக்கு என்ன பண்ணாங்க, கார்பன் டெஸ்ட் எடுக்கிறாங்க. அந்த கார்பன் டெஸ்ட் எடுக்கிறதுக்காக தான் என்ன பண்ணாங்கன்னா ஓரமா வெட்டுறாங்க. இது வந்து சும்மா அடையாளத்துக்கு காட்டும். அந்த துணியில பாத்தீங்கன்னா இங்கேயும் மேலையும் அந்த வெட்டு இருக்கும். வெட்டணும்னு சொல்றாங்க 1990ல இது ஃபேக்கு, பொய்ன்னு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த துணி முத முதல்ல ஜெர்மன்ல ஒரு ஆலயத்துல இருக்கும் போது ஒரு வெள்ளி பெட்டியில பத்திரமா வைக்கிறாங்க. ஆலயம் தீ பிடிக்குது, வெள்ளி உருகி அந்த துணியில விழுந்ததுனாலதான் ஓட்டை ஆகுது. இந்த ஓட்டையை தான் இங்க பாக்குறீங்க, அதுதான் அந்த ஓட்டைக்கான அடையாளம். ஆனா ஓட்டையா இருக்க வேண்டிய இந்த இடத்துல இந்த அடியில நம்ம துணியை வச்சு காப்பி எடுக்கும் போது தான் இந்த ஓட்டைகள் மறைக்கப்பட்டு உங்களுக்கு கருப்பு தெரியுது. இந்த துணி மறுபடியும் கிழிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, 1350கள்ல ரிலேஷன் சிஸ்டர்ஸ் என்ன பண்றாங்கன்னா ஒரு துணியை எடுத்து இங்க ஓரமா ஸ்டிச் பண்றாங்க. ஒரு 4 சென்டிமீட்டருக்கு கீழ இருந்து மேல வரைக்கும் இதை தைக்கிறாங்க. இந்த பீஸை தான் கார்பன் டெஸ்ட் எடுக்கிறாங்க. அதுதான் சொல்றாங்க 13ஆம் நூற்றாண்டு பழக்கம் தான் இந்த துணிக்கு இருக்குது, 2000 வருஷம் பழக்கம் இல்லைன்னு சொல்றாங்க. அதுல இரண்டாம் அருள் சின்னப்பர் ஜான் பால் செகண்ட் என்ன பண்றாருன்னா 1978ல மறுபடியும் இதை டெஸ்டுக்கு போங்கன்னு சொல்லும் போதுதான் மறுபடியும் ஒரு சென்டிமீட்டருக்கு துணியை வெட்டுறாங்க. இது 2000 வருஷம் பழக்கம்னு சொல்றாங்க. 2010க்கு மேல, 2000க்கு மேல 2010ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த துணி உண்மையான துணி 2000 வருஷம் பழக்கம்னு சொல்லிடுறாங்க. சரி, இது பழசுன்னு ஒத்துக்கலாம், தப்பு இல்லை. ஆனா இயேசுவை மூடி இருந்ததா அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு அவங்க கேட்கறோன்னா காயங்களை அடையாளம் சொல்றாங்க. முதல்ல தலையில இருந்த முள்முடி, விழாவில் இருந்த காயம், இந்த மணிக்கட்டுல இருந்த இந்த மணிக்கட்டு காயம், கால்கள் இருக்க ரத்த கரை, அப்புறமா இந்த கரை, இந்த துணியில இருக்க இந்த கரை, இதை வச்சு என்ன சொல்றாங்க, இது இயேசுதான் சொல்றாங்க. ஏன்னா வரலாறுல இப்ப வரைக்கும் இப்படி ஒரு மனுஷனை இவ்வளவு கொடூரமா கொன்னதே கிடையாது. சிலுவை மரணம்னா கட்டி தொங்க விட்டுருவாங்க, அதோட சரி, அதுக்கப்புறம் யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனா இயேசுவை மட்டும்தான் என்ன பண்றாங்கன்னா மொத்த கோபத்தையும் மொத்த வெறுப்பையும் காமிச்சிருக்கிறாங்க. நீங்க பாக்குற சிலுவை இருக்கு இல்லையா, அந்த சிலுவை வந்து 16ஆம் நூற்றாண்டுகளை வெறும் பெயிண்டிங் பண்ணது, அதாவது இப்படி இருக்குங்கிறதுக்காக பண்ண விஷயம். அதனாலதான் பாத்தீங்கன்னா முள்முடி ஒரு வட்டமா இருக்கும், என்னவா இருக்குது, வட்ட டைப்ல இருக்கு. ஆனா இங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு தொப்பி ஹெல்மெட் மாதிரி வச்சு அமுக்குனாங்கன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் மேல கோபம் இருந்துச்சு. அதனாலதான் நீங்க துணியில பாத்தீங்கன்னா இந்த ரத்த கரை பாத்தீங்கன்னா இப்படி பதிஞ்சிருக்கும்.
அந்த துணியில பதிஞ்சிருக்கிற ரத்தக்கரை இப்படி பதிஞ்சிருக்கு. ரெண்டாவது, ஈட்டில குத்தணும்னு வச்சுக்கோங்க, நம்ம பார்க்கும்போது ஒரு சின்ன கோடு, 2 சொட்டு ரத்தம் அப்படிதான் நம்ம சிலுவையில பார்ப்போம். ஆனா அப்படி வரல. இது 1.5 இன்ச்சு அகலமும் 4 இன்ச்சு நீளமும் ஒரு ஈட்டியில கீழ இருந்து வேகமா ஒருத்தன் குத்துனா மட்டும்தான் இந்த அளவுக்கு ரத்த காயம் அது தெரிய முடியும்ங்கிறாங்க. மூணா, இதை வந்து யாருக்குமே குத்தல, செத்துட்டாங்களா இல்லையான்னு பாக்குறதுக்கு என்ன பண்ணா காலை மட்டும் உடைச்சிருவாங்க. இவரை மட்டும் தான் குத்தி பார்த்தாங்க, அது மட்டும் தான் வரலாறு சொல்லுது, நீங்க படிச்சு பார்த்தா தெரியும். அடுத்து உள்ளங்கையில ஆணி அடிக்கல, அது என்ன பண்றாங்கன்னா மார்ச் வரையில போய் 2 கை எடுத்துட்டு வராங்க, முழங்கை வரைக்கும் வெட்டி எடுத்துட்டு அதுல இங்க வெயிட்டு கட்டி தொங்க விடுறாங்க. இப்படி 5 கிலோ 10 கிலோ 30 கிலோ வரைக்கும் தாங்குது. 40 கிலோவுக்கு மேல போகும்போது அது ஆணில இருந்து பிஞ்சிட்டு கீழே விழுந்துருது. அப்ப முடிவு பண்றாங்க, இயேசுவோட வெயிட் 40 கிலோவுக்கு மேல இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு 6 அடிக்கு மேல இருக்க மனுஷனோட வெயிட் 10 70 80 கிலோவுக்கு மேல இருக்கணும். அப்ப அந்த வெயிட்டை கண்டிப்பா அந்த கை தாங்கி இருக்க முடியாது. அதனால மணிக்கட்டுல தான் ஆணி அடிச்சாங்க அப்படிங்கறத ஏத்துக்கிறாங்க. ரோமியர்கள் உண்மையிலேயே அறிவாளிகள், அதனால அங்கதான் அடிச்சிருக்கணும். இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரோமியர்களை பொறுத்தவரை நிலம் தேவதையாக கருதப்பட்டது. நிலம் தான் அவனுக்கு தேவதை. அது மேல ஒரு சபிக்கப்பட்டோட ரத்தமோ உடம்போ பட்டுருச்சுன்னா நிலம் சபிக்கப்படுங்கிறதுனால என்ன பண்ணாங்கன்னா கீழவே விழுந்துடக்கூடாதுன்னு யோசிச்சாங்க. இதுக்கு நம்மகிட்ட ஏதாவது அடையாளம் இருக்கான்னு நம்ம கேட்போம் இல்லையா? இது ஆன்மீக கருத்து, இதுல எங்குமே கிடையாது, வேற எங்கேயும் சொல்லியிருக்கவும் மாட்டாங்க. நீங்க சர்ச்சுக்கு உள்ள போனீங்கன்னா சிலுவை பாதைகள் நிலைகள்னு வச்சிருப்பாங்க. அதுல 1 2 3 14 இருக்கும். அதுல 13வது ஸ்தலத்துல நம்ம வாசிப்போம், இயேசுடைய உடலை அன்னை மரியின் உடல் மடியில் தாங்கினார்கள். என்ன அர்த்தம்னா, அம்மாவுக்கு தெரிஞ்சிருந்துச்சு ரோமையர்கள் இந்த நிலத்தை தேவதையா நினைக்கிறாங்க, கீழே வச்சா சபிக்கப்படும்னா அந்த மொத்த சாபத்தையும் அவங்க வாங்கிட்டாங்க. நம்ம இதுல புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து இங்க தெரியுற இந்த கரை, இது என்ன சொல்றாங்கன்னா, இயேசுவை அடக்கம் பண்ணதுக்கு அப்புறமா யூதர்களுக்கும் ஒரு பழக்கம் இருந்துச்சு. இப்ப நம்மளும் என்ன பண்றோம், அதை தான் நீங்க செய்றீங்க. சொன்னாங்களே, ஒரு ரோஸை வாங்கிட்டு வந்து வச்சு எடுத்துட்டு போய் வீட்டுக்கு போறேன்னு சொன்னாங்களா, மலர் கொத்த வைக்கிறது வழக்கமா இருந்துச்சு. அவர் அடக்கம் பண்ண இடம் வந்து அரிமத்தியா ஒரு சூசனுடைய கல்லறை. கல்லறை பக்கத்துல ஒரு தோட்டம் இருக்குது, அதுல ஒரு பூ பூக்குது. அந்த பூவுக்கு பேரு 4 மணி பூ. அது என்ன 4 மணி பூனா, அது 4 மணிக்கு மேலதான் அந்த பூ பூக்கும். அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. அந்த பேர் சயின்டிபிக்கா சொல்லும்போது கப்பாசியா இஜிப்சியாங்கிறது அதோடைய பெயர். இந்த பூ எப்ப பூக்கும்னா மார்ச் மாசத்துல இருந்து மே மாசத்துக்குள்ள மட்டும்தான் பூக்கும். இயேசு இறந்த நேரம் வரலாறுல இப்ப வரைக்கும் சொல்றது ஏப்ரல் 15 இருக்கிறதுனால இந்த பூ பூத்த நேரங்களும் அவர் இறந்த நேரமும் மார்ச்ல இருந்து மே மாசத்துக்குள்ள இருக்குது. இவர் இறந்த ஏப்ரல், அப்ப அந்த நேரம் தான் பூத்திருக்க முடியும். இவர் இறந்தது 3 மணிக்கு. எத்தனை மணிக்கு இறந்தது? 3 மணிக்கு. அதனால 4 மணி பூவை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 4 மணிக்கு மேலதான் அந்த பூ பூக்கும், அது மேலதான் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அதனால இந்த பூவுடைய கரை அவருடைய துணிங்கிறதுக்கு அடையாளமா சொல்றாங்க. இதெல்லாம் முக்கியமானது கிடையாது. இப்ப இயேசு மனுஷன் அப்படின்னு சொன்னா ரத்த குரூப் வேணும் இல்லையா?
மனுஷனா ரத்தம் வேணுமே, ரத்த குரூப் என்னன்னு கேக்குறாங்க. ஏபி பாசிட்டிவ்னு சொல்றாங்க. ஏபி பாசிட்டிவ்ங்கிறதுக்கு வேற ஏதாவது அடையாளம் இருக்கான்னு கேட்டா, நம்ம ஒவ்வொரு திருப்பலியிலையுமே திருப்பலி கொண்டாடும் போது அப்பம் உடம்பாவும் ரசம் ரத்தமாவும் மாறுதுங்கிறாங்க. இது சில இடங்கள்ல என்னன்னா ரத்தமா மாறி அப்படியே நின்னதா இருக்கு இல்லையா, அதை டெஸ்ட் பண்ண அந்த ரத்த குரூப்பும் இந்த துணியில இருந்த ரத்த குரூப்பும் ஒண்ணு, ரெண்டுமே ஏபி பாசிட்டிவ். சரி, இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் அப்பாவை பத்தி ஏதாவது வரலாறுல அந்த டிஎன்ஏ டெஸ்ட் இருக்கான்னு கேட்டா எல்லா டிஎன்ஏலையுமே இருக்குது. ஒரு குழந்தை உருவாகுனா ரெண்டு டிஎன்ஏ வேணும், அம்மாவோட டிஎன்ஏ அப்பாவோட டிஎன்ஏ. அதுக்கு எப்படி நியூக்ளியர் டிஎன்ஏ மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க அப்பாவோட டிஎன்ஏ இல்ல, அம்மாவோட டிஎன்ஏ மட்டும்தான் இருக்குது. அந்த அம்மா எந்த ஊர் சார்ந்தவங்க வரைக்கும் கண்டுபிடிக்க முடியும். இது என்ன சொல்றாங்க, இஸ்ரேல் பாலஸ்தீன பகுதியில் வாழ்ந்த ஒரு பெண்ணுடைய டிஎன்ஏ இதுல இருக்கதா சொல்றாங்க. அது எப்படி வந்திருக்க முடியும்னு சொன்னா, ஒரு குழந்தைக்கும் அம்மாவுக்கும் உள்ள மிகப்பெரிய தொடர்பே தொப்புக்களோடு மட்டும்தான். சாப்பாடு போறது வர்றது எல்லாமே அதுலதான். 9-10 மாசங்களுக்கு குழந்தைக்கும் அம்மாவுக்கும் உள்ள ஒரு விஷயம். அதனால இயேசுவுக்கு அவங்க அவங்க அம்மா மூலமா இந்த ரத்தம் இந்த டிஎன்ஏ வர்றதுக்கான கடந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்கிறாங்க. இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா நமக்கு இது இயேசுவோட உடம்பான்னு கேட்டா இல்ல, இந்த துணியில எப்படி பதிஞ்சதுன்னு கேட்கறாங்க. அதுதான் முதல்ல நம்ம கேட்கணும், என்னது துணியில பதிகிற அளவுக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்கறாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இறந்து போன உடம்பை எடுத்துட்டு வந்து மார்ச் வரையில இருந்து அது மேல ரத்த கரையெல்லாம் இருக்குது, மேல ஒரு துணியை வச்சு மூடியை எடுத்து பார்த்தா ஒரு சென்டிமீட்டருக்கு தான் கிடைக்குதே தவிர இப்படி முழுசா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. அப்ப அவங்க சொல்றாங்க, இப்படி பதியணும்னு சொன்னா 48,800 கோடி அல்ட்ரா வயலட் ரேசஸ் ஒரு ஸ்பிளிட் ஆஃப் டைம்ல வெளியே வரும். அதுக்கு ஏதாவது அடையாளம் இருக்கான்னு கேட்டா பைபிள்ல அதுக்கும் விஷயம் வசனம் சொல்றாங்க. என்னன்னா, இயேசு உயிர்த்த பொழுது பெரும் சத்தமும் பெரும் வெளிச்சமும் வெளியாகுதுங்க. அந்த வெளிச்சம் தான் இதை சொல்றாங்க. இதை இன்னமும் நீங்க கொஞ்சம் டீப்பா போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொல்றாங்க அந்த 48,000 கோடி 800 அந்த சொன்ன இல்லையா, அந்த அளவு எப்படி சொன்னாங்கன்னா, ஒரு ஆட்டம் பாம் இருக்கு இல்லையா, அந்த மைனூட் ஆட்டம் பாம் கண்டுபிடிக்கிறோமே, அதை விட இந்த வெளிச்சத்தினுடைய வேகம் அதிகம்ங்கிறாங்க. அவ்வளவு வேகமா வெளியே வந்ததுனாலதான் அந்த சீடர்கள் பயந்தாங்க. அந்த வெளிச்சத்தினாலதான் இந்த துணியில இந்த உருவம் பதியப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இது இயேசு உயிர்த்தாருங்கிறதுக்கு இது அடையாளமா சொல்லப்படுகிறது. அடுத்த கேள்வி கேட்கணும், உண்மையிலே இதுதான் அந்த ஒரிஜினல் துணியான்னு கேட்டா இல்ல. ஒரிஜினல் துணி எங்க இருக்குது? 2000 வருஷம் பழக்க துணியை இப்படி சும்மா தூக்கிட்டு போக முடியுமா? இல்ல நீங்க தான் தொட விடுமா? சீக்கிரம் நீங்க என்ன பண்ணும், அது கிழிஞ்சு போயிடும், நாசமாயிரும். அதனால அந்த துணி இப்போ வரைக்கும் ஷ்ரவுட் ஆஃப் தூரின்ல இப்போ வரைக்கும் பாதுகாக்கப்படுகிறது. ஆனா போப் பெனடிக்ட் 16 என்ன பண்றாருன்னா, இதை அப்படியே வச்சிருந்தா நல்லா இருக்காதுன்னு 3 வகையான துணிகளாக காப்பி எடுக்க சொல்றாரு. ஒன்னு ஃபாரன்சிக் கிளாத், இன்னொன்னு மியூசியம் கிளாத், இன்னொன்னு ரிலீக் கிளாத்துங்கிறாங்க. ரிலீக்னா அதை நீங்க புனித பண்டமா பயன்படுத்தலாம். மியூசியம்னா நீங்க அதை பார்வைக்காக பயன்படுத்தலாம். ஃபாரன்சிக்கா இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம், அதை ரிசர்ச் பண்ணலாம். அப்ப நீங்க ஒரே துணியை நீங்க எடுத்து எடுத்து வெட்டினீங்கன்னா கடைசியில் என்ன இருக்கும் அந்த துணியில? அதனாலதான் என்ன பண்ணாங்க, ரிசர்ச்சுக்காக ஒரு துணியை கொண்டு வராங்க. அந்த துணி இப்ப எங்கே கிடைச்சதுன்னு கேட்கறாங்கன்னு சொன்னா, ஒரு MCBS father ஒருத்தர் 83 இயர்ஸ் ஓல்டு, அவர் ஆக்ரோ சயின்டிஸ்டா இருக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு, அப்ராட் போகும்போது ரிசர்ச்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும் போது இந்த துணி விலைக்கு கிடைக்குது. அவர் வாங்கிட்டு வராரு. அவர் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, ஃபாதர் சாக்கு அவங்க நிக்கிறாங்க. அவங்க தான் இந்த துணியை இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அம்பல வயல்ல இந்த டீட்டெயில் எல்லாமே இங்க இருக்குது. அம்பல வயல்ல ஒரு கோயில் கட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த கோயில் கட்டுறதுக்காக அந்த துணியை என்ன பண்றாரு, கொடுக்குறாரு. அவங்க அங்கேயே வச்சுட்டு வரங்க போறவங்க கொடுக்குற அந்த இதை வச்சு கோயில் கட்டலாம்னு முடிவு பண்றாங்க. இந்த குழந்தைங்கள்லாம் வராங்களே, அவங்க என்ன பண்றாங்க, அந்த துணியை தொட்டு பார்த்து பரீட்சை எழுத போயிட்டு வரும்போது அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு பயம் போயிடுச்சுங்கிறாங்க. என்னோட பங்குல வந்து ஒருத்தர் என்ன பண்றாரு, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து எனக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னு சொன்னார். என்னங்க உங்க பிரச்சனை கேட்கும் போது, அவங்க கேன்சர்ல 4வது ஸ்டேஜ்ல இருந்தேன், கோயில் பக்கமே வரமாட்டார், பக்தியே கிடையாது. இப்ப மாதா வேளாங்கண்ணி மாதா சுரூபம் இருக்கு இல்லைங்களா, இவ்வளவு பெருசு, அதை பாக்கில வச்சா சுத்துறாரு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு வராரு, ஞாயிற்றுக்கிழமை வராரு, எல்லாம் ஜெபம் பண்றாரு, எல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் என்ன பண்ணேன், நான் என் கோயிலுக்கு கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஊட்டி கொண்டு வந்தோம், குன்னூர் கொண்டு வந்தோம். அதுக்கப்புறமா இங்க நீங்க பார்வைக்காக வைத்திருக்கிறது. மே மாசத்துக்கு அப்புறமா இந்த துணி அந்த ஃபாதர்ட்டே கொடுத்துருவாங்க. அதுக்குள்ள நீங்க பார்க்கணும்னு அந்த வாய்ப்பு, அவ்வளவுதான். இது என்ன சொல்ல வரோம்னா, கடைசி வரைக்கும் நீங்க எதையுமே நீங்க கேட்டு உடனே நம்பிராதீங்க. ஆராய்ச்சி பண்ணுங்க, கேள்விகள் கேளுங்கள். அறிவியலோடு ஆன்மீகம் உங்களை வழிநடத்தும், அது வளப்படுத்தும். ஆழமான விசுவாசம் வேணும்னா கேள்வி கேட்டு நம்ப ஆரம்பிங்க. வாழ்த்துக்கள்.